அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாமே முருக பக்தர்கள் தான். ஏன்னா ஒரு 2 மணி 1:30 மணிக்கு தான் எனக்கு தொலைபேசியில் என்ன வந்தாப்புல. இல்லைண்ணே நான் அதாவது கெஸ்ட்டாக போட்டிருந்த ஒரு ஆள் அந்த இடத்துல வந்து அது நல்லா இருக்காது, நான் வரல அப்படின்ட்டேன். இல்லைண்ணே இல்லை நீங்கள் வந்தால் தான் வந்து இந்த இடத்த வந்து நிரப்ப முடியும் அப்படின்ட்டு நிறைய தொலைபேசியில் திருவண்ணா. அதுக்கப்புறம் நான் நேராக விழாக்குழுவை பேச சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், அப்போ அதுக்கப்புறம் வருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஐயா வந்து லைனில் வந்தாப்புல. ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் வந்து மாற்றி மாற்றி இன்றைக்கி பாருங்கள் சடவுன் ஆகி போச்சு, என் செல்லு வேறு சுவிட்ச் ஆஃப்டு. அதுக்கப்புறம் அங்கே அடித்து நம்ம மாப்பிள்ளைக்கு அடித்து, ஏன்னா நைட்டு தான் இரவு தான் வந்து பட்டுக்கோட்டை பக்கத்தில் கரம்பக்குடி அண்ணன் மூக்குத்தி முருகன் எங்கள் என்ன நான் அண்ணன் எல்லாருமே போயிட்டு வந்தோம். போயிட்டு 1 மணிக்கு தான் அண்ணன் வந்தாடுறாப்புல. ஒரு தம்பி அடித்தாப்புல எங்கேயோ பிடிச்சி எப்படியோ வந்துருச்சு, லைன் பிடிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லா செல்லுமே சுவிட்ச் ஆஃப் வேறு. ஆமாம், ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள, ஏன்னா இங்கே இடத்துக்கு யார் வரணுங்கிறது கடவுள் எழுதுனதான் நடக்குது, மனிதர்கள் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இறைவன் நினைச்சதான் நடக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. முருகன் அருளால எல்லோரும் நலமோடு வாழ என்று சொல்லி அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் முருக பக்தர்கள் நிறையா காவடி போகும்பொழுது நாங்கள் வந்து காரைக்குடியிலேருந்து பழனி வர பாடிட்டே போவோம் அண்ணன் பழனிசாமி அண்ணன் குரூப்பில். அதுக்கப்புறம் போன கும்பாபிஷேகத்துக்கே நான் வந்து தேசம் அங்கே இருக்கிற மூலியமாக நாங்கள் எல்லாம் இசைக்குழுவோடு மேலே மேலே கும்பாபிஷேகத்துக்கு வந்து என்னுடைய பாடல்கள் நிறையா ஒழிச்சிச்சு. ஒரு பக்கத்து ஓதுவார்களும் நானும். இப்போ வருகின்ற அடுத்த மாதம் கூட தேசம் அங்கே இருக்கிற சேக்கா ப்ரோக்ராம் ஒன்று பழனி ஒன்று போகிறோம் என்று சொல்லி எல்லா முருக பக்தர்களுக்காக கோடி மலைகள் அந்த ஒரு பாடல் உங்களுக்காக.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே. ஆ ஆ ஆ ஆ ஆ. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே, நாடியன் வினை தீர நான் வருவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலென பற்று பெருகிட வருவே நான் வருவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலென பற்று பெருகிட வருவேன் நான் வருவேன். பரமன் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமன் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா காண்பதெல்லாம். உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா. தேவர் வணங்கும் மருதமலை முருகா,
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
நன்றி.